நம்ம எல்லாம் மறந்து போயிட்டோம். ஒரு பதினஞ்சு நாளாச்சு. அப்படியா ஸ்ரீமதியா? ஒரே ஸ்ரீமதி ஸ்ரீமதி ஆ விடுங்க, முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பேசுறோம்? ஸ்ரீமதி பிரச்சனை இல்லைங்க, அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சுட்டாங்களாம், அந்த சேரெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்களாம், பஸ்ஸை தீ வச்சுட்டாங்களாம். சும்மா எல்லாம் யாரும் போறா இல்ல. என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கீங்க? இல்ல பைத்தியமா பிடிச்சிருக்குங்க. நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஸ்ரீமதியோட அம்மா சொல்றாங்க, ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புள்ள வீட்டுல இருந்து போய் தான் படிச்சிருக்கு பள்ளிக்கூடத்துல. எப்படி ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுல இருந்து தான் அந்த புள்ள போய் படிச்சிருக்கு. வீட்டுல இருந்து படிச்சுக்கிட்டு இருந்த புள்ளைய நாங்க விடுதியில் சேர்க்கிற அளவுக்கு, ஹாஸ்டல்ல சேர்க்கிற அளவுக்கு என்ன நிர்பந்தம் வந்தது? எங்க ஒரு புள்ள செத்து போச்சுங்க. செத்து போன குழந்தைக்கு நீ பதில் சொன்னியா? கேள்வி கேட்டான்ல, அவன் போராட்டம் நடத்துறான். முதல் நாள் போராடினா நீ கண்டுகொள்ளல. இரண்டாம் நாள் கேள்வி கேட்டான், நீ மதிக்கல. மூன்றாம் நாள் கூடி நின்றான், நீ அலட்சியப்படுத்துற. நான்கு நாள் ஒண்ணு சேர்ந்தா நீ விரட்டி அடிச்ச. திருப்பி வந்தா நீ சிதறி ஓடிட்ட. அதான வரலாறு, அதுதானே நடந்தது. இவன் சொல்றான் வன்முறை வெடித்தது, கலவரம். எங்கடா வன்முறை? எங்க வன்முறை? அங்கே பதில் சொல்ல வேண்டிய காவல்துறை சரியாக பதில் சொல்லி இருந்தால், அங்கே பதில் சொல்ல வேண்டிய வருவாய்த்துறை சரியாக பதில் சொல்லி இருந்தால், அங்கே பதில் சொல்ல வேண்டிய மாவட்ட ஆட்சியர் சரியாக பதில் சொல்லி இருந்தா, அங்க இருக்கிற பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் முதல்ல மூடிக்கிட்டாங்க வந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? இதெல்லாம் நடந்திருக்குமா? நீங்க சிந்திச்சு பாருங்க. பாருங்க, நீங்க இப்படி பேசி பேசி உசுபேத்தி உசுபேத்தி நீங்க வந்து சமூக விரோதியை வளர்த்தி விடுறீங்க. யார் சமூக விரோதி? யார் சமூக விரோதி? எனக்கு சந்தேகமா இருக்கு. சேர தூக்கிட்டு மேல எல்லாம் அந்த அந்த பள்ளிக்கூடத்தோட தாளாளர் இருக்காங்கல்ல, அந்த அவங்க சொந்தக்காரன். ஏன் தெரியுமா இவங்க சொல்றாங்க? அமைச்சர் யாரு? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசுறாரு. பதவி ஏற்கும் போது சொல்றாரு, எனக்கு ரெண்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான். இது எனக்கு ரெண்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளை தான், பொம்பளை பிள்ளை இல்லைன்னு நீங்க பொண்டாட்டி வருத்தப்படும், அதுக்கு நாங்க என்ன பண்ண? இதெல்லாம் ஏன்டா பிரஸ் மீட்ல சொல்றீங்கன்னா, இல்ல நாங்க பள்ளித்துறைத்துறை அமைச்சர் ஆயிட்டேன், அமைச்சரானதுனால படிக்கிற அத்துணை பெண் குழந்தைகளும் என் பிள்ளைங்க அப்படின்னாரு. இப்ப நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு சூடு சொரணை மானம் ஈனம் ஏதாவது சுண்ணாம்பு ஏதாவது இருந்தா நான் கேட்கிறேன், உங்க பிள்ளையில ஒரு பொம்பளை பிள்ளை செத்து போச்சு ராஜா, நாலு நாள் போராடாம எங்க போனீங்க? நாலு நாள் மக்களுக்கு நீதி இறைக்காம எங்க உங்க மகளுக்கு நீதி கேட்காம எங்க போனீங்க? அஞ்சாவது நாள் வந்துட்டு சொல்றாரு, ஒற்றை குழந்தை இறந்ததற்காகவா ஆயிரத்தி முன்னூறு பெண்களின் படிப்பை பாதிப்பது? அடே அப்பா, ஒரு மருத நாட்டு இளவரசர் அவங்க ரகசியம் பேசுறாரு. ஒற்றை குழந்தை இறந்ததற்கா? உன் வீட்டுல ஒரு புள்ள செத்து இருந்தா அப்படி சொல்லுவியா ராஜா, ஒத்த குழந்தை இருந்ததுன்னு? நீ அமைச்சர்ல, அது அஞ்சு நாளைக்கு முன்னாடி தானே செத்து போச்சுன்னு உனக்கு தோணுமே. ஒத்த குழந்தை எத்த எத்தனை குழந்தை இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டியது உன் கடமை. நீ நல்ல ஆள்னா நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்கணும். நான் வச்ச அமைச்சரவையில, நான் வகித்த அமைச்சரவையில இப்படி ஒரு தவறு நடந்து விட்டது, என்னால் கையாலாகத்தனத்துல மாட்டிக்கிட்ட, நான் ராஜினாமா பண்றேன் நீ சொல்லியிருந்தா உன்னை ஆம்பளை நான் நம்புவேன். நீ ஊர் ஊரா பள்ளிக்கூடத்துக்கு விசிட் அடிக்காங்க, எங்க பார்த்தாலும் போஸ்டர் விட்டுறாங்க, எங்க பார்த்தாலும் பிளக்ஸ் வைக்கிறாங்க. வருக என்ன என்ன மாணவர்களின் கேட்டனா, மாணவர்களின் எதிர்காலமா எது? மாணவர்களின் கொலைகாரன் அப்படின்னா அவருக்கு பட்டம் கொடுக்கணும் முறைப்படி. அதுதான் உண்மை. தொடர்ச்சியா தினம் ஒரு மாணவன் விழுந்துகிட்டு இருக்கிறான். இந்த அரசியல் எப்படிப்பட்டதுன்னு பாருங்களேன். நம்ம ஒரே தொலைக்காட்சியில ஹெட்லைன்ல போடுறதே பார்த்துட்டு பார்த்துட்டு நம்ம தப்பு தப்பா நினைக்கிறோம். ஐயா சைலேந்திர பாபு டெல்லி சென்னையில உட்கார்ந்து சொல்றாரு, சக்தி பள்ளிக்கூடத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, சக்தி பள்ளிக்கூடத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல. அவர் தான் ஓனர்.
இது சைலேந்திராவை தான் ஓனரு. சக்தி பள்ளிக்கூடத்துக்கு இதுக்கு உங்கள்கிட்ட கேட்டாங்களா? உங்க மாவட்டத்துக்கு நீங்க மேல உட்காந்துருக்க தலைவா, கள்ளக்குறிச்சியில ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்கார்ந்திருப்பாரு, அவர் எங்க போனார் தலைவா? அவர் எங்க போனார்? அவர் ஏன் பதில் சொல்லல? சரியா தான் இருக்கு, சரியா தான் இருக்கு. அப்புறம் நாலு நாள் கழிச்சு அவர் எதுக்கு நீக்கினீங்க? நாலு நாள் கழிச்சு சண்டை நடந்து முடிஞ்ச உடனே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட காவல்துறை கண்காணிப்பு பணியிட மாற்றம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் ஒழுங்கா வேலை செய்யலன்னு அர்த்தம். அப்ப அவர் ஒழுங்கா வேலை செய்யல, அங்க சண்டை வந்துருச்சு அப்படின்னா சட்டம் என்ன சொல்லுது? யார் தவறு செய்கிறார்களோ அவனை விட தவறு செய்ய தூண்டியவனுக்கு தான் தண்டனை அதிகம்னா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தூக்கி குண்டாசுல உள்ள போட்டுக்கணும். செஞ்சிருக்கணுமா இல்லையா? போட்டுக்கணுமா இல்லையா? ஆனா என்ன பண்ணீங்க? பணியிடம் மாற்றம். நீங்க தப்பு பண்ணா பணியிடம் மாற்றம் பண்ணீங்க. நாங்க தப்பு பண்ணிட்டோம்னா அது குண்டாசும்பிங்க, அது ரவுடிம்பிங்க, அது கலவரம், அது வன்முறை, அது சமூக விரோதி. நான் கேட்கிறேன் கேள்வி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இடமாற்றம் பண்ணாரு, ஏன் மாத்துறீங்க? மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த மாவட்டத்துக்கே முழு தலைவர், அவரை ஏன் மாத்துறீங்க? அவர் ஒழுங்கா பீத்தல, அதனால மாத்துறீங்க, தூக்கி உள்ள விடுங்க. அவர் ஒழுங்கா வந்து பதில் சொல்லிப்பாருன்னா அஞ்சாவது நாள் புதுசா வந்த மாவட்ட தலைவர் வந்துட்டு பேசுறாரு, எல்லாம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது, பெற்றோரிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர் முழு நிலைமை விளக்குவோம். இந்த இளவை ரெண்டாவது நாளே மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து பேசியிருக்கணும்ல, பேசியிருந்தாங்க போராட்டமே வராது. நீங்க அவங்கள தூக்கி கல்லெறியல்னா அவன் திருப்பி கல், நான் மறுபடியும் சொல்றேங்க, அங்க எவனுமே கல் எறியல, இவங்க எரிஞ்ச கல்ல திருப்பி எரிஞ்சாங்க. ஐயோ உங்க கல் எங்களுக்கு வேண்டாம் வச்சுக்கோங்க, ஐயோ உங்க கல் வேண்டாம் எங்களுக்கு வச்சுக்கோங்க. நல்ல இடத்துல அவன் திருப்பி கொடுத்தான். நீ நீ எந்த இடத்துல கொடுத்த நீ சொல்லு, வா பேசுவோம், போடு மைக்க, காவல்துறை பேசு, நீ எதற்காக அங்க அவன் தடியடி நடத்துற சொல்லு. நீலகிரி மாவட்டத்துல மூணு காவல்துறை கஞ்சா வித்ததுக்கா சஸ்பெண்ட். நீ ஆம்பளை எல்லாம் வேலையை விட்டு வெளியே போ. யோக்கியன் நான் பேசுறேன், வேலையை விட்டு வெளியே போ. ஒரு காவல்துறையா கஞ்சா வித்தா சஸ்பெண்ட் ஆயிட்டான் இல்லன்னு சொல்ல முடியுமா? என் வீட்டுல வந்து நிக்கிறது, நீங்க கஞ்சா வித்தீங்களா, நீங்க கஞ்சா வித்தீங்களா, என்ன விக்க சொன்னதை நீ தான் சொல்லி மாட்டிட்டான் மூணு பேரு. என்னப்பா இவங்க பெரிய இது மாதிரி தப்பே பண்ணாத மாதிரியும் மக்கள் தான் தப்பு பண்ற மாதிரியும் போற. நானூறு பேர் தூக்கி உள்ள போட்டாங்க. நானூறு பேர் தூக்கி உள்ள போட்டு ரெண்டு செக்ஷன்ல உள்ள போட்டு பதினஞ்சு நாள் ரிமாண்டு. திருச்சி மத்திய சிறையிலும் கடலூர் மத்திய சிறையிலும். ஏன் படிக்கிறவனுக்கு உள்ள ஒட்டு எனக்கு வேலை கிடைக்காதுன்னு மிரட்டிட்டோம்னா அவன் திருப்பி நம்ம பக்கமே வர மாட்டான். அடேங்கப்பா, இல்லைனாலும் நீங்க வேலையை கொடுத்து கலெக்டர் ஆக்கி எங்க பிள்ளைகளை கிளுகிளுன்னு இருக்க விட்டுருவிய. உங்க வேலை மயத்துக்கு இந்த வழக்கு மயிரே பரவாயில்ல. ஏன் காவல்துறை நான் இப்ப சொன்னல, நீ கஞ்சா வித்தியா அதுல, இதுக்கெல்லாம் அப்ப யார் தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின். எது காவல்துறையோட அமைச்சரே ஸ்டாலின் தான். இப்ப வேற அமைச்சரா இருந்தான்னு வச்சுக்கோங்க, தூக்கி அவர் மேல பழிய விட்டு நம்மால் டாட்டா காட்டிருப்பாரு. இப்ப சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இப்ப இதெல்லாம் விடுங்க, இந்த பிரச்சனையே வேண்டாம். அஞ்சு நாள் கழிச்சு விசாரணை ஆரம்பிக்குங்க. அஞ்சு நாள் கழிச்சு விசாரணை ஆரம்பிக்கு குழந்தைகள் நல பாதுகாப்பு உரிமை ஆணையம்னு ஒரு ஆணையம் இருக்குது. அந்த ஆணையம் அந்த பள்ளிக்கூடத்துல விசாரிக்குது. அதன் தலைவராக அம்மா சரஸ்வதி இருக்காங்க. விசாரிச்சு என்ன சொல்றாங்க தெரியுமா? தலையிலே குண்டை தூக்கி போடுறாங்க. எது? தலையிலே குண்டை தூக்கி போட்டாங்க. ஆயிரத்தி முன்னூறு மாணவிகள் படித்த அந்த விடுதிக்கு அரசின் அனுமதியே இல்ல. எது?
கவர்மெண்ட் லைசன்ஸே வாங்காம ஒரு விடுதியை நடத்திட்டான் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சரஸ்வதி அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இவங்க தான் சொன்னாங்க, முதலமைச்சர் கொரோனால படுத்திருக்காரு, அதனால கொஞ்சம் உடனடியாக அவரால் பதில் சொல்ல முடியல. எனக்கு அப்பயே ஒரு சந்தேகம், ஏற்கனவே ஊசி போடன்னு சொல்லும் போது பாருங்க நம்மாலு ம் மொத ஊசி, ம் ரெண்டாவது ஊசினா மூணாவது தடவை பூஸ்ட் வேற போட்டாரு. அவர் தான் கொரோனால படுத்து கிடக்காரு. நம்மள வேற சொல்றாங்க ஊசி போடுங்க ஊசி போடுங்க. டேய், எங்க போட போறீங்க எங்களை? எங்கடா போட போறீங்க? மூணு ஊசி போட்டோம்னா அது முதலமைச்சரை முக்களை போட்டு விட்டீங்க, நாங்களாம் அண்ணன் காவடி, எங்களை எங்க கொண்டு போய் போடுவீங்க? யோசித்து பாருங்க. அந்த முதலமைச்சர் அஞ்சு நாள் கழிச்சு மருத்துவமனையிலிருந்து வந்த உடனே, சரி இந்த அம்மா சரஸ்வதி இப்படி சொல்லிட்டாங்க, அட படுவாவி பயல்களா, அனுமதி வாங்காம நடத்திட்டீங்க, அவனை ரத்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா, ஆமா ரத்து பண்ணாங்க. என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த கண்டுபிடிச்ச ஒரு அம்மா சொல்லிச்சு பாருங்க சரஸ்வதி, அவங்க டிரைவரை தூக்கி வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க, அவங்க உதவியாளர் தூக்கி வேற இடத்துக்கு மாத்திட்டாங்க, அவங்களுக்கு இன்னொரு உதவியாளர் இருந்தாலும் தூக்கி வேற. இப்ப என்ன தெரியுமா, அந்த அம்மா அனாதை ஆயிடுச்சு. நீ ஆள் இருந்தா தானே வண்டி ஓட்டுவாங்க. உன் வண்டி நேரம் சக்தி கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் இருக்க சக்தி பள்ளிக்கூடத்துக்கு போகும், பக்கத்துல இருக்க மாரி பள்ளிக்கூடத்துக்கு போகாம நீ இப்போ யார் யாரை வச்சு ஓட்டுவ? நீ இப்ப இப்ப என்ன ஆகி போச்சு பாருங்க. ஒரு உண்மையை கண்டுபிடித்து சொன்ன அதிகாரியோட உதவியாளர்களை வேற இடத்துக்கு மாத்துறாங்கன்னா இவங்க உண்மையான நிலைமை என்ன? அப்ப உண்மை தெரிஞ்சிடக்கூடாது. இப்பதான் எங்களுக்கு சந்தேகம் எழுது, அந்த பிள்ளை தற்கொலையா அது கொலையா? இப்பதான் இந்த கேள்வி எழுது. நாங்க கொலைன்னு சொல்லவே இல்லையே, அங்க போராண்ட யாரும் கொலைன்னு சொல்லலையே, என்ன நடந்ததுன்னு தானே கேட்டான். என்ன நடந்தது என்று சொல்லாமல் இது ஏன் செய்யற நீ? யோசிச்சு பாருங்க. அப்ப ஒரு சம்பவம், ஒரு சம்பவத்தை முறையாக அணுக முடியல. எல்லா இடத்துலயும் இப்படித்தானே பண்ணுவான், எல்லா இடத்துலயும் இப்படித்தானே பண்ணுவான். சும்மா இல்ல யாரும் போறா இல்ல, என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கீங்க? இல்ல பைத்தியமா பிடிச்சிருக்குங்க. ஒரு புள்ள செத்து போச்சு, பெத்த தாய் கேள்வி கேட்கிறா, பதில் சொல்ல வேண்டிய கடமை இந்த அரசுக்கு இருக்கிறது. நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஸ்ரீமதியோட அம்மா சொல்றாங்க, ஜூலை ஒன்னாம் தேதி, ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் அந்த புள்ள வீட்டுல இருந்து போய் தான் படிச்சிருக்கு பள்ளிக்கூடத்துல. எப்படி ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுல இருந்து தான் அந்த புள்ள போய் படிச்சிருக்கு. வீட்டுல இருந்து படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய நாங்க விடுதியில் சேர்க்கிற அளவுக்கு, ஹாஸ்டல்ல சேர்க்கிற அளவுக்கு என்ன நிர்பந்தம் வந்தது? ஏன் நிர்பந்தம் வந்ததுன்னா, காலையில எட்டு மணிக்கு தொடங்குற பள்ளிக்கூடம் அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருது நாலரைக்கு. அதுக்கப்புறம் அந்த சக்தி கண் பள்ளிக்கூடத்துல மாலை ஐந்து மணி தொடங்கி இரவு ஒன்பது மணி வரைக்கும் சிறப்பு வகுப்பு. எப்படி? ஸ்பெஷல் கிளாஸ். அஞ்சுல இருந்து ஒன்பது வரைக்கும் அந்த ஸ்பெஷல் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அந்த பிள்ளையால வீட்டுக்கு வந்துட்டு திருப்பி போக முடியல. அப்ப நல்லா படிக்கிற குழந்தைய கூட நீ கட்டாயம் விடுதியில சேர்த்தாதான் இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க முடியுங்கிற அளவுக்கு ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த பிள்ளைய விடுதிக்கு கொண்டு வந்தது யார் தவறு? அது யாரோட குற்றம்? அரசு பள்ளிக்கூடத்துல காலைல எட்டு மணில இருந்து அஞ்சு மணி வரை பள்ளிக்கூடம் வீட்டுக்கு போயிடுறாங்களே.
தனியார் பள்ளிக்கூடத்தை எப்படி இரவு ஒன்பது மணி வரைக்கும் பாடம் சொல்லிக் கொடுக்க முடிஞ்சது? இந்த அரசாங்கம் இதை கண்டுகொள்ளவில்லையா? இந்த பள்ளிக்கூடத்தை கண்டு நிர்வகிக்கிற இந்த ஆசிரிய பெருமக்களுக்கு அது சரியா தப்பா தோணல? அந்த பள்ளிக்கூடத்தை மேம்பாடு பார்க்கிறானே பள்ளிக்கல்வித்துறை அகம் அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை நிர்வாகம், அவன் எங்க போனா? அப்ப என்ன ஆகுது? விடுதியில கட்டாயம் சேரணும் வருது. காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நான் கேட்கிறேன், எட்டு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் கிழிக்காத கிளிய சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஒன்பது வரைக்கும் கிழிக்க போறீங்களா சொல்லி கொடுத்து? இல்ல காலைல எட்டு மணில இருந்து நாலரை வரைக்கும் கவனிக்காத பாடத்தை சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த பிள்ளை படிக்க போதா? அப்படி என்னங்க முதல் மதிப்பெண்? எங்க ஒரு வகுப்புல ஐம்பது பேர் நூறு பேர் படிச்சாலும் ஒத்த பிள்ளை தாங்க முதல் மதிப்பெண் எடுக்க முடியும். இந்த முதல் மதிப்பெண் முதல் மதிப்பெண் மார்க் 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 வாங்கினவெல்லாம் பைத்தியக்காரனா ரோட்ல அரைஞ்சுக்கிட்டு இருக்கான், தெரிஞ்சுக்குங்க. இந்த படிப்பு இருக்குல்ல, முதல்ல இந்த மதிப்பெண்ணை வைத்து மதிப்பிடாதீர்கள் குழந்தைகளை. இதுதான் இந்த திராவிட அரசுல பெரிய சிக்கலை நம்மகிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து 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 அவன் முத படிக்கணும் முத படிக்கணும் முத படிக்கணும். காலையில ஏழு மணிக்கு ஒரு வகுப்புக்கு டியூஷன், ஏழரைக்கு அடுத்த வகுப்புக்கு டியூஷன், எட்டு மணிக்கு வீட்டுல வந்து சாப்பிட்டு எட்டரைக்கு பள்ளிக்கூடம், திருப்பி நாலரைக்கு முடிச்சா சென்னையில இப்படிதான் நடக்குது. அஞ்சு டு ஆறுக்கு ஒரு வகுப்புக்கு தனியாக்கள் ஸ்பெஷல் கிளாஸ், ஆறு டு ஏழு இன்னொரு வகுப்பு இன்னொரு பாடத்துக்கு, ஏழு டு எட்டு இன்னொரு பாடத்துக்கு, எட்டு டு ஒன்பது இன்னொரு பாடத்துக்கு, அதுக்கப்புறம் வீட்டுல வந்து படுங்க. திருப்பி காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஆறரைக்குள்ள கிளம்பி. நீங்க சிந்திச்சு பாருங்க, நம்ம ஆம்பளை இந்த மழை பெஞ்சதுல ஒரு அரை மணி நேரம் மழையில உட்காந்ததுக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் குளு குளு குளுன்னு இருக்கு, நடுங்குது. நானே எந்திரிச்சு போய் வெளியே அங்க போய் தலையை தோட்டிட்டு வந்துட்டேன், சட்டை கழுத்து தோட்டிட்டு வந்துட்டேன். ஒரு பொம்பளை பிள்ளை தலை குளிக்கிறாங்கல்ல, நம்ம வீட்டுல அக்கா தங்கச்சி இருக்குதுல்ல, நம்ம ஆத்தா அம்மா இல்ல, நம்ம வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் இருக்குல்ல, நம்ம மனைவி இருக்கிறாங்கல்ல, ஒரு பெண்ணு தலைக்கு குளிச்சுட்டு காலையில எட்டு மணிக்கு வந்த புள்ள நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் அப்படியே வகுப்புல உட்கார்ந்திருந்தா அந்த பிள்ளையோட மனநிலையை நினைச்சு பாருங்க. ஸ்ரீமதிக்கு போராட்டங்கள் ஸ்ரீமதிக்கெல்லாம் கிடையாதுங்க, அது செத்து போச்சுங்க. அது என்ன கனவோ என்ன நினைவோ என்ன படிக்க நினைச்சோ அதெல்லாம் தெரியாது. ஆனா என் வீட்டுல ஒரு தங்கச்சி இருக்குது, என் சித்தப்பா பொண்ணு இருக்குது, எங்க என்ன அண்ணன் கூப்பிடுற ஆயிரம் பிள்ளைங்களை எனக்கு தெரியும். இன்னொரு சீரி ஸ்ரீமதி என் நாட்டுல வந்துவிடக் கூடாது என்பதற்கு தான் இந்த பேச்செல்லாம் பேச வேண்டியிருக்குது. நான் பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன், அரசாங்கத்தை விடுங்க அப்புறம் பேசிக்கலாம். பெற்றோர்கள் சிந்திங்க. இந்த முதல் மதிப்பெண் முதல் மதிப்பெண் தனியார் பள்ளிக்கூடம் தனியார் பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், ஒண்ணும் நல்ல பள்ளி எல்லாம் நொல்ல பள்ளிக்கூடம் தான். இங்க ஒரு அளவு நல்ல பள்ளிக்கூடம் கிடையாது. அரசு பள்ளிக்கூடத்துல சரியில்லை சரின்னு சொல்லி தனியார் பள்ளிக்கூடம் தேடி போறீங்களே, சிந்திக்கணும். ஒவ்வொரு அரசு பள்ளிக்கூடத்திலையும் இன்னைக்கு அந்த சக்தி கன்னியாகுமரி போடும்போது போடுவாங்க, அவர் திமுக ஆள் கூட நிக்காரு, இங்கிட்டு காங்கிரஸ் கூட நிக்காரு, பாரதிய ஜனதா கட்சி கூட நிக்காரு, ஆர் எஸ் எஸ் கூட நிக்காரு அப்படின்னு மாறி மாறி சொல்லுவான். திமுக காரன் பேட்டி எடுத்தா சொல்லுவான் அவங்க பிஜேபி ஆளு, பிஜேபி காரு அண்ணாமலை சொல்லுவாரு அது திமுக எம்எல்ஏ காசு வாங்கிட்டாரா முப்பது லட்சம், மாறி மாறி சொல்லுவான். ஆனா நீங்க சிந்திக்கணும், அவன் எல்லா கட்சிக்காரன் கூட நிப்பான்.
ஏன் தெரியுமா? அவன் ஒரு கார்பரேட்காரன், தனியார் பள்ளிக்கூடம். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ரெண்டு அவார்டு வேணும் அவனுக்கு. எப்படி? எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு அவார்டு வேணும். ரெண்டு அவார்டை தூக்கி வெளியில வச்சு ஒரு பதாகை வச்சான்னு வச்சுக்கோங்க, இந்த விருதை இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் பெற்றிருக்குது அப்படின்னு போட்டான்னு வச்சுக்கோங்க, நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். இந்த விருது வாங்கின பள்ளிக்கூடத்துல நம்ம பிள்ளை படிச்சதுன்னா எப்படி இருக்கும்? நீங்க ஒரு லட்சத்தை தூக்கிட்டு டிங்கி டிங்கி டிங்கின்னு அவன் பின்னாடியே போயிருவீங்க. அந்த ஒரு லட்சத்துக்கு அவனுக்கு அவார்டு தேவைப்படுது, அதுக்கு கமிஷன் கொடுத்து அந்த அவார்டை வாங்கி அவன் வச்சுக்குவான். அவன் எல்லா கட்சிக்காரங்களையும் போட்டோ எடுப்பான். ஆனா நாம் தான் சிந்திக்கிறோம். ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒன்பதாப்பு பாடம் நடத்துறானா ஒன்பதாப்புல, பதினொன்னாப்புல பதினொன்னாம் பாடம் நடத்துறானா? பத்தாம் வகுப்பு பாடத்தை ஒன்பதுல நடத்துகிறான், பத்துல நடத்துகிறான், பன்னெண்டாவது பாடத்தை பதினொன்னுல நடத்துகிறான், பன்னெண்டுல நடத்துகிறான். அப்ப அரசு பள்ளிக்கூடத்துல ஒன்பதாம் பிள்ளை ஒன்பதாம் பாடத்தை தான் படிக்குது, பதினொன்னாம் படிக்கிற பிள்ளை பதினொன்னாம் பாடம் தான் படிக்குது. அப்ப ஒண்ணு இங்க இருக்க வாத்தியார் சரியா சொல்லி கொடுக்கலையா, இல்ல தனியார் பள்ளிக்கூடத்துல இருக்க வாத்தியார் சரியா சொல்லி கொடுக்கலையா, இல்ல அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற புள்ள சரியா இருக்குதா, தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்த்த உங்க புள்ள சரியில்லாம இருக்கா? யோசிச்சு பாருங்க. ரெண்டு வருஷம் படிச்சா தான் பத்தாப்புல தேர்ச்சி பெற முடியும், ரெண்டு வருஷம் படிச்சா தான் பன்னெண்டாப்புல தேர்ச்சி பெற முடியும்னா யாரிடம் இருக்குது தவறு?